रुको रुको।
என்னடா இது? என்னடா கட்டி வச்சுக்கிறீங்க?
உனக்கு சிக்ஸ் பேக்ஸ் பத்தாதுடா, திம்ஸ் கிட்ட மாதிரி இருக்கேல, டென் பேக்ஸ் ரெடி பண்றேன். Welcome to fight location.
ஃபைட்டா?
பின்ன சைட் அடிக்க கூப்பிட்டேன்னு நினைச்சியா?
நானும் ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணிக்கலாமா?
யூசிக்கோ. Come on, show show.
நாலு செங்கல் சிமெண்ட் எடுத்து ஒட்டி வச்சுன்னு பில்டிங் நான் சொல்லி சுத்தி நிக்கிறீங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
மச்சி நிதிஷ் வரான்டா.
நிதிஷா எங்க? ஒரு ஆக்டிங்க போடுவான். ஏ நிதிஷா எப்படி பாருக்க?
நல்லா இல்ல, கைய விடு.
அட பரவாயில்ல கொடுங்கண்ணே. Welcome to my house.
ஜெண்டா நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
வணக்கம்டா புட்டி.
போறவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்க கூடாது சொல்லிவிட்டு.
வணக்கம் மாமா.
சும்மா தாண்டா வந்தேன், அந்த பயம் இருக்கணும்டா.
இவனுக்கு வந்த வாழ்வை பாத்தியா?
வணக்கம். हम भारत का आधार है।
நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்து பேர போடுறா. நிறுத்துற அவன.
जय श्री राम। राम भारत की चेतना है, राम भारत का चिंतन है, राम भारत की प्रतिष्ठा है, राम भारत का प्रताप है।
அவனுக்கு ஒரு பிரச்சனை, அவனுக்கு அவன் நீ நல்ல மனநல மருத்துவரை பாரு. டேய்.
जय श्री राम। प्रभु श्री राम का हम सब पर आशीर्वाद है।
Wake up to reality.
जय जगन्नाथ।
அடங்கொம்மால.
ராபர்ட் ஒருவர் இருந்ததாகவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் ஒரு பிரிட்ஜ் கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை. இருக்கா? அப்போ ஜெய் ஜெகநாத் தான் சொல்லுவேன். ஜெய் ஜெகநாத்.
ஒரு நாள் ஒரு பொழுதும் ஒவ்வொரு நொடியும் இம்மாமன்றத்தில் நான் உரைக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருளே நீங்கள் தான் அம்மா. மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கும்,
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா,
மதிப்புக்குரிய கழக துணை பொதுச் செயலாளர் திரு ttvdhinakaran அவர்களுக்கும்,
அந்த ஆளு தான் கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தேன், உன்னையும் கொலை பண்ண வச்சிடாத.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கட்டிங் பிளேயர் வச்சு ஒவ்வொரு பல்லா வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கி வெளியே அடிச்சிருவேன்.
திரும்ப சசிகலாவும் சரி, சசிகலா சார்ந்த குடும்பத்தையும் சரி, அவங்க அதிமுக உறுப்பினரும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, சம்பந்தம் இல்லை.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அந்த பக்கம் ஓடாதடா. வா மகனே, இன்னைக்கு வா மகனே.
பிச்சை எடுத்துறேன்டா டேய். ஐயோ பிச்சை எடுத்து போடுற நீ பாரு. இன்னைக்கு பாரு உள்ள விட்டுட்டு ஓட தட்டி போடுறேன்டா. ஐயோ மண்டை உடைஞ்சு போங்க. டேய் வாடா. ஐயோ வர மாட்டேன்.
இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாதின்றதே கிடையாது. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், முஸ்லிம்ங்க, அவ்வளவுதான். இந்த ஜாதின்றதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க கண்டுபிடிச்சது.
நிஜமாவா?
ஏன்னா வாய் இருக்குன்னு என்ன தோணா பேசின்னு இருக்க கூடாது. சூத்திர வர்ணத்துல பிறந்துட்டு நீ தான் தவம் செய்தியா அப்படின்னு சம்பூகனை கொன்னது யாரு? ராமர் கிடையாதா?
இல்லைங்க, அது ராபர்ட் கிளைவுங்க.
என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
நான் பாசமானவன், நல்லவன்.
சத்திரியரா பிறக்காம வில்வித்தைய கத்துக்கிட்டு நீலாம் பெரிய வில்விதன் ஆயிரரா அப்படின்னு ஏகலைவனோட கட்டவரல கேட்டது துரோணாச்சாரியர் கிடையாது.
இல்லைங்க, அது இங்கிலீஷ் அதிகாரி லார்ட் மெக்கல்.
டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்ன கேப் மாதிரி இடுப்பா.
மனுஸ்மிருதியில சூத்திரர்கள் ஏவல் வேலை செய்யறாங்க, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி பெயர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாம மற்ற மூணு வர்ணத்தாருக்கும் சூத்திரர்களால வந்து சேவக பணி தான் செஞ்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்குது.
ஏங்க அதெல்லாம் ஏதோ தப்பான டிரான்ஸ்லேஷன், ஏதோ இங்கிலீஷ்காரன் டிரான்ஸ்லேஷன் படிச்சிருக்கீங்க நீங்க.
போடா மடையா.
இங்கிலீஷ்காரன் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் கிடையாது. இந்து மதத்தை பின்பற்றி இருந்த ஆனந்த நாச்சியார் அம்மாள் அப்படின்றவங்க எழுதி இருக்கிறாங்க. அந்த புக்ல தான் சொல்றேன். லோட்டஸ் எல்லாம் போட்டுருக்குது, நல்லா பாரு.
ஏங்க நீங்க ஒரு ஆன்டி இந்தியன்.
ஆமா சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மாணவர்களினுடைய மதிப்பெண்கள் சந்தேகத்தை எழுப்புகின்றன. பணத்திற்கேற்ப வினாத்தாள் விற்பனை செய்ததும் அம்பலமாகி இருக்கிறது. இதுகுறித்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
மத்த ஊர்ல அடுத்த பிரச்சனைக்கு போகாம அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொருத்தனும். இங்க மத்த ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா உடனே ஒரு புது வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவன் அட்ரஸ கண்டுபிடிச்சு அவனை போட்டு கொடுத்து அவன் சோழியை முடுத்து சாப்பிடுறாங்க, தூங்குறாங்க.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குண்டானி வேற ஆயிடும்.
உங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
என்னன்னா பண்ண சொல்றேன் இப்ப எல்லா பக்கம்
மாணவர்கள் பெற்றோர்கள் மட்டும் சார்ந்து இல்லாம அவங்க படிக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்களும் இதன் பின்னணியில இருக்கிறாங்க அப்படின்ற பல்வேறு புகார்களும் இருக்குது. பணத்தாசை பிடித்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன். எங்க அண்ணன் மட்டும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னா ஏதோ ஒரு கிராமத்துல நான் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன்.
இந்தியாவிலேயே அதிகமான பொறியியல் கல்லூரிகள் கொண்ட மாநிலம் தமிழகம்.
அது தனியார் கல்லூரிகள். தனியார் கல்லூரி நம்முடைய முனைப்பில் நடந்திருக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய முனைப்பில் நடந்திருக்கு. இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
இந்தியாவிலேயே அதிக கல்வி உயர்கல்வியை மேம்படுத்தி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நாங்க உருவாக்கி வைப்போம். இவங்க நேஷனல்ங்கிற பேர்ல வேற மாநிலத்தில் சொன்னா வந்து இங்க படிச்சு போவான். மாநில அரசாங்கம் செலவு செய்கிறது. மாநில அரசாங்கம் மருத்துவக் கல்லூரிகளை பெருக்கி வைத்திருக்கிறது, உயர்கல்வியை பெருக்கி வைத்திருக்கிறது.
哎呀，妈咪，细的！
எங்கள் உழைப்பில் உருவான கட்டமைப்பு வசதிகளை சுரண்ட பார்க்கிறார்கள்.
இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
ஹலோ மிஸ்டர் சதாம் ஹுசேன், இல்லுங்க.
இன்னைக்கு செல்லூர் ராஜா அண்ணன் வேண்டிட்டு இருக்கார், ஆண்டவா அந்த விஜய் அவரை எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தால் எங்களை காப்பாற்றிடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. கீழே விழுந்து மீசையில மண்ணு விட்டாத மாதிரி பேசுற பாரு, மிதிச்சன அப்படியே முகரை.
நீலா நீலா.
மாலா, உன் புருஷனை கண்டிச்சு வை, ரொம்ப ஓவரா பேசுற.
அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்ல, நான் ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாற்றுவாருன்னு பேசும் பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கும் உனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
ஆனால் நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்க வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஏசப்பா,
அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு bjp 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க?
சாணியை முடிச்சவன உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போறேன் பார். சத்தம் போட வாசியம் பண்றா.
தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாருன்னு நான் சொல்றேன் நாங்கன்னா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கன்னா எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில் இருக்கோம்.
சத்தி
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.